30 பெண்கள் தனி வீடு ரகசிய வீடியோ, உல்லாசமாக வாழ்ந்த மெடிக்கல் ஓனர். கர்நாடகாவின் தாவணகெரே மாவட்டம் சென்னாகிரி டவுன் பகுதியில் மருந்து கடை நடத்தி வரும் அம்ஜத் என்பவர் ஒரு சிறுமி உட்பட 30க்கும் மேற்பட்ட பெண்களிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டுள்ளார் என்ற அதிர்ச்சிகர சம்பவம் அப்பகுதியில் நடைபெற்றிருக்கிறது. அத்துமீறலில் ஈடுபட்டது மட்டுமல்லாமல் அப்பெண்களை வன்புணர்விற்கு கட்டாயப்படுத்தி அதை வீடியோவாகவும் பதிவு செய்து அவர்களை மிரட்டியும் வந்திருக்கிறார் கடையின் ஓனர். மருந்து கடை அருகிலேயே குடும்பத்துடன் வசித்து வரும் இவர் தன் அத்துமீறல்களுக்காகவே தனியாக ஒரு வீட்டை ஏற்பாடு செய்து பெண்களை அங்கு வரவைத்து மிரட்டியிருக்கிறார் அம்ஜத். இந்த அத்துமீறலுக்கு ஆளான சில பெண்கள் சென்னாகிரி போலீசாரிடமும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உமா பிரசாத்திடமும் புகார் அளித்த நிலையில் அம்ஜத் காவல்துறையின் விசாரணைக்கு பிறகு கைது செய்யப்பட்டிருக்கிறார். விசாரணையில் தன் கடைக்கு வரும் பெண்களின் பண தேவையை மனதில் கொண்டு அவர்களுக்கு உதவி செய்வது போல் நடித்தும் தனது தேவைக்கு அவர்கள் மீது அத்துமீறியிருக்கிறார். தன் மருந்து கடைக்கு வரும் சில பெண்களையும் அவர்கள் அனுமதியின்றி அம்ஜத் ரகசியமாக வீடியோ எடுத்திருக்கிறார் என்பதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இப்படி வரும் பெண்களுக்கு என்றே தனியாக ஒரு வீட்டில் அவர்களை வரவழைத்து அத்துமீறி இருக்கிறார். அதற்காகவே அந்த வீட்டின் அருகிலேயும் அவர் வசித்து வந்திருக்கிறார். அவர்களை வீடியோவும் எடுத்து தொடர்ந்து மிரட்டி வந்திருக்கிறார் அம்ஜத். தனக்கு இணங்காதவர்களிடம் வீடியோவை சோசியல் மீடியாவில் வெளியிட்டு அசிங்கப்படுத்தி விடுவேன் என்று மிரட்டி தொடர்ந்து வன்புணர்வில் ஈடுபட்டிருந்திருக்கிறார். இதில் சிறுமி உட்பட 30க்கும் மேற்பட்ட பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது அதிர்ச்சி அளிப்பதாக உள்ளது. இது மட்டுமின்றி அம்ஜத் தான் பார்த்து விரும்பும் பெண்கள் அனைவரையும் வீடியோ எடுக்கும் கேவலமான குணம் கொண்டவர் என்பதால் வீதிகளில் நடக்கும் வேலை செய்யும் பெண்களையும் பேருந்துகளில் பயணம் செய்யும் போது அசாதாரணமான நிலைக்கு உள்ளாகும் பெண்களிடம் வீடியோ எடுத்து நூற்றுக்கணக்கில் தன் செல்போனில் வைத்திருப்பதாக போலீஸ் தரப்பில் கூறப்படுகிறது. இந்த வீடியோக்கள் தான் தற்பொழுது சென்னாகிரி டவுன் பகுதியில் உள்ள சில பேர்களால் வாட்ஸ்அப் குழுக்களில் பகிரப்பட்டு வருகிறது. சட்டத்திற்கு புறம்பாக இதுபோன்ற வீடியோக்களை குழுக்களில் பகிர்பவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று காவல்துறையினரால் தற்பொழுது எச்சரிக்கை விடுக்கப்பட்டு வருகிறது. மேலும் சென்னாகிரியில் உள்ள இந்து அமைப்புகளும் அப்பகுதிகளில் நாளை முதல் போராட்டத்தை அறிவித்துள்ளனர். மருந்துகள் விற்கும் கடைகளில் சிறுவர்கள் முதல் பெண்கள் வரை அனைவரும் காலை முதல் இரவு வரை வந்து செல்லும் இடத்தில் இதுபோல் 30க்கும் மேற்பட்ட பெண்களும் சிறுமியும் பாதிக்கப்பட்டிருப்பது அதிர்ச்சிகரமாக உள்ளது என்று அப்பகுதி மக்கள் கூறி வருகின்றனர்.